SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட ஒரு கிர் கிராஸ் சினை மாடுங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல நீளமான மாடுங்க. முக்கியமான விஷயம், ரெண்டு மாடுமே சும்மா பட்டாசான விலையில் விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்லில் இருக்குது, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை இன்னமும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ பட்டாசாக இருக்குங்க. சரியான உடலமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. மடி அமைப்பு கண்ணில் ஒத்திக்கலாம். 17 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தலைச்சனுக்கு 15 லிட்டர் கறந்த மாடுங்க அப்படின்றாரு. இவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு 15 லிட்டர் கறந்தாலே போதுமானதுங்க. செம்ம குவாலிட்டி மாடு, நல்லா பேக் வெயிட்டு, நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில் இருக்குது. ஒரு கிர் கிராஸ் மாடு, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு, அதே மாதிரி நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஃபேட்டஸ்னால் வந்தால் நல்ல நல்ல விலைக்கு நாமளும் சேல்ஸ் பண்ணலாங்க. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லாமல் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பல்லும் 6 பல்லில் தாங்க இருக்குது. இன்னும் வந்து அந்த 8ஆம் பல் முளைக்கிறது இன்னும் வந்து இல்லைங்க. நல்ல ஒரு குணமான மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து சொல்லியிருக்கேங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு கண்டிப்பாக 15 லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் இது தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு செம்ம தரத்தில் இருக்குது, அருமையான உடலமைப்பில் இருக்குது, நல்ல ஒரு கிர் கிராஸ் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் தலைச்சங்கடாரிங்க. முதலாவதாக இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கலாங்க.
First of all இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா.
சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு.
சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். இவங்கக்கிட்டே டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா மாட்டை பொறுப்பாக சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்றாங்க. ஸோ எங்களுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த மாதிரி நல்லா கயிறுலாம் வச்சு நல்லா மாட்டை அருமையாக சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவோம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பெஸ்ட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்கள் வண்டியிலே எடுத்துங்க அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இது ஒரு 2 பல் தலைச்ச கிடாரிங்க. நல்ல சூப்பரான கிளாஸான ஒரு கிடாரி. நல்ல செவலையில் அருமையான ஜெஸ்ஸி கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. இந்த ரெண்டு மாட்டையும் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். காரணம் என்னென்னா நல்ல கிளைமேட் தாங்கும். எந்த ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணி நல்லா கம்பீரமாக நிற்கக்கூடிய மாடுகளாக இருக்கும். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை அதிகபட்சம் 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாரு. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்லா நீட்டு போக்கான கிடாரி, நல்லா தரமான ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம், 2 பல்லு தலைச்சங்கிடாரி. மொதல் மாடு 6 பல்லு தலைச்சங்கிடாரினா இது ஒரு 2 பல்லு தலைச்சங்கிடாரிங்க. கண்டிப்பாக நீண்ட நாள் வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். சுழி தவறு இருக்கான்னு காட்டியிருக்காங்க. பல்லு 2 பல்லில் இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ எல்லா சூழ்நிலைக்கும் பார்க்கும்போது மாடு ரொம்பவும் சூப்பரான மாடாகவே அமைஞ்சிருக்கு. சரி, இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 57,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக கவர் பண்ணி சொல்லியிருக்கேங்க. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நீங்களே சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.